அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி ஒரு நியூ மாடலுங்க தூக்கு தான் பார்க்க போகிறோம். Fancy தூக்குங்க, ஒரு அழகான ப்ராடக்ட்டுங்க. சைஸ் வந்து ட்ரிபிள் ஜீரோ, இரநூத்தி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டிங்க. பால் வாங்கிட்டு பால் வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு அழகான ப்ராடக்ட்டுங்க. இது டபுள் ஜீரோ சைஸு, capacity ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. எல்லாமே காயில் சீட்டுங்க, உங்களுக்கு வந்து வெடிக்காது. சைடில் பாருங்கள், கிளிப்பு பாருங்கள், நல்லா rivet, spot weld spot weld Size zero, எழுநூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டிங்க. மூணு பீஸும் சேர்ந்து எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது மட்டுங்க. ஆன்லைன் டெலிவரிங்க. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.